தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோயிலில் குவிந்த பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். வரும் ஜூலை பதினான்காம் தேதி கோவிலில் கும்பாபிஷேகம் நடைபெறுவதால் கடந்த வாரம் முதல் மூலஸ்தானத்தில் பக்தர்களுக்கு அனுமதி தவிர்க்கப்பட்டுள்ளது. மேலும் கோவிலின் கருவறையிலிருந்து சுப்பிரமணிய சுவாமி உள்ளிட்ட ஐந்து சுவாமிகளும் உற்சவர் சன்னதிக்கு கொண்டு வரப்பட்டுள்ளதால் இந்த ஆண்டு மூலவருக்கு தங்க கவசம் சாத்துதல் மற்றும் சிறப்பு பூஜைகள் தவிர்க்கப்பட்டுள்ளன. தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோயிலில் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். சித்திரை மாத தமிழ் வருட பிறப்பை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதலே அக்னி தீர்த்த கடற்கரையில் புனித நீராடி ராமநாத சுவாமி மற்றும் பர்வத வருதினி அம்பாளை தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சியில் தமிழ் புத்தாண்டு பிறப்பையொட்டி தென்கைலாயம் என்று போற்றப்படும் மலைக்கோட்டை மட்டுவார் குழலம்பை உடனுறை தாயுமான சுவாமி கோயிலில் உள்ள மாணிக்க விநாயகர் மற்றும் உச்சிப்பிள்ளையார் ஆகியோருக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். சித்திரை ஒன்று தமிழ் வருட பிறப்பை ஒட்டி மூன்று நதிகள் சங்கமிக்கும் ஈரோடு பவானி கூடுதுறையில் புனித நீராடி பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சாமியை வழிபட்டு வருகின்றனர். தென்னகத்தின் காசி என்று அழைக்கப்படும் பவானி கூடுதுறையில் தமிழகம் மட்டுமின்றி வெளி மாநிலங்களிலிருந்து வந்தும் பக்தர்கள் புனித நீராடி வழிபடுவர். அந்த வகையில் தமிழ் வருட பிறப்பையொட்டி பல்வேறு பகுதிகளிலிருந்து வந்த ஏராளமான பக்தர்கள் அதிகாலை முதல் பவானி கூடுதுறை நீராடி சங்கமேஸ்வரரை வழிபட்டு வருகின்றனர். நெல்லை மணிமூர்த்தீஸ்வரம் உச்சிஷ்ட கணபதி கோயிலில் தமிழ் புத்தாண்டு தினத்தில் சூரிய ஒளி சுவாமி மீது விழும் அதிசய நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். முன்னதாக அதிகாலையில் கோவில் நடை திறக்கப்பட்டு மகா கணபதி ஹோமம் நடத்தப்பட்டது. பின்னர் சூரிய ஒளி சுவாமி மீது விழும் அதிசய நிகழ்வு நடைபெற்றவுடன் விநாயகருக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் நடவாவி உற்சவத்தை கண்டருளினார். ஐயங்கார் குளத்தில் உள்ள நடவாவி கிணற்றின் நீராவி மண்டபத்தில் எழுந்தருளி மூன்று முறை சுற்றி வலம் வந்தார். கிணற்றிலிருந்து வெளியே எழுந்தருளிய வரதராஜ பெருமாளை பக்தர்கள் தரிசனம் செய்து கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு வழிபட்டனர்.
புகழ்பெற்ற கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோயில் தேரோட்டம் விமரசையாக நடைபெற்றது. அரியலூர் அருகே அமைந்துள்ள தென் தமிழகத்தின் சின்ன திருப்பதி என அழைக்கப்படும் கல்லங்குறிச்சி கலியுக வரதராஜ பெருமாள் கோயிலின் ஆண்டு பெருவிழா கோலாகலமாக நடந்து வருகிறது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான திருத்தேர் திருவிழா விமரசையாக நடைபெற்றது. சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு புத்தாடை உடுத்தி பூக்களால் அலங்கரிக்கப்பட்ட கலியுக வரதராஜ பெருமாள் தேரில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தனர். அப்போது அங்கு திரண்டிருந்த திரளான பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷம் எழுப்பியபடியே தேரை வடம்பிடித்து இழுத்தனர். சித்திரை விஷு கனி தரிசனத்தை ஒட்டி சபரிமலையில் அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து விஷுக்கனி தரிசனத்தை காண குவிந்த பக்தர்களுக்கு கோவில் தந்திரி மற்றும் மேல்சாந்தி ஆகியோர் கைநீட்டமாக நாணயங்களை வழங்கினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.